தண்ணி ஊற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் கூட இருக்க உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உங்கள் உறவினர்களாக இருக்கலாம், உங்களுடைய சொந்த பந்தம் யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் யூரின் அடித்த மண்ணை கொண்டுட்டு போய் உங்களுக்கு செய்வனை செய்வதற்காக பூசாரி அணுகி அதை கொடுக்குறப்ப அவர் வந்து உங்களுக்கு செய்வனை செய்வார். அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிறப்ப யூரின் மண் அதை எடுத்து செய்வனை தோஷம் நிரந்தரமாக தீர்வு. அப்படி பார்க்குறப்ப கிராமங்களில் வந்து சொல்லுவாங்க, யூரின் போன இடத்துல வந்து தண்ணி ஊற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் கூட இருக்க உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உங்கள் உறவினர்களாக இருக்கலாம், உங்களுடைய சொந்த பந்தம் யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் யூரின் அடித்த மண்ணை கொண்டுட்டு போய் உங்களுக்கு செய்வனை செய்வதற்காக பூசாரி அணுகி அதை கொடுக்குறப்ப அவர் வந்து உங்களுக்கு செய்வனை செய்வார். அப்படி பார்க்குறப்ப எந்த அன்பருக்காவது செய்வனை செய்ய முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த யூரினோட மண்ணோ உங்களுடைய புகைப்படம் போட்டோ வச்சு அந்த பூஜை செய்யும் பொழுது மொத்தம் 5 பொருள். அந்த 5 பொருளை வந்து 2 நான் வெளியிடுறேன், மீதி 3 வந்து மறைக்கிறேன். என்ன காரணம்னா தெரியாதவங்களுக்கும் இந்த பொருளை வந்து நம்ம காட்டி கொடுக்கக்கூடாது. அப்படி பார்க்குறப்ப கரு ஊமத்தை, கருஞ்சூரை, மேலும் 3 பொருள் வந்து நான் மறைக்கிறேன். இந்த பொருளோட நீங்கள் யூரின் பண்ண அந்த மண்ணை எடுத்து அந்த பூசாரியோ மந்திரவாதியோ அல்லது வந்து அந்த அகோரியோ பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய அந்த யூரின் பகுதி ஆகப்பட்டது அடைப்புகள் ஏற்படும், புண்கள் ஏற்படும். அப்படி பார்க்குறப்ப நாளடைவில் வந்து அது ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விடும். அந்த மாந்திரிகத்தில், கெட்ட மாந்திரிகத்தில் அந்த கெட்ட அச்சாரம் போட்டு அதை செய்து அதை பூஜை செய்து அதை கொண்டுகிட்டு போய் சுடுகாடோ அல்லது இடுகாடோ போட்டு அதை வந்து அவங்க இது பண்ணிவிட்டு வந்துருவாங்க. அதாவது அந்த இடத்துல தாளிச்சுட்டு வந்துருவாங்க. அப்படி பார்க்குறப்ப அந்த நாள்ல இருந்து அந்த சகோதரனாக இருக்கட்டும், அந்த சகோதரியாக இருக்கட்டும், அல்லது அந்த திருநங்கை சகோதரியாக கூட இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த பிரச்சனை ஆரம்பித்து விடும். அப்படி ஆரம்பிக்கிறப்ப பார்க்குறப்ப அந்த யூரின் போக வேண்டிய இடத்துல எல்லாமே புண்கள் ஏற்பட்டு போய் சலம் வைத்து சீயாக வடிந்து, அதே போல வந்து யூரின் பாஸ் பண்ண முடியாம அவங்களுடைய சிறுபாதை அந்த யூரின் பாதையில அடைச்சு போய் ஆஸ்பத்திரியில் போய் ஆபரேஷன் செய்தும் சரி வராது. பார்க்குறப்ப அவங்களுக்கு அந்த வலி ஏற்பட்டு போய் அந்த வலியில வந்து எத்தனையோ சகோதரிகள் இளைஞர்கள் எல்லாம் தற்கொலை பண்ணிச்சிருக்காங்க. இந்த விஷயங்களை வெளில சொல்ல முடியாத அளவுக்கு. அப்படி பார்க்குறப்ப இந்த மாந்திரிகத்தில் அந்த ஸ்பாட்னு சொல்லக்கூடிய அந்த யூரின் பகுதியும் மட்டுமே லாக் பண்ணக்கூடியது அந்த யூரின் அடித்த மண்ணை எடுத்து செய்வன தோஷம். இந்த செய்வன தோஷமாகப்பட்டது அனைத்து சகோதர சகோதரியும் தெரிஞ்சுக்கணும். அதே போல வந்து இதுல பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த பக்தர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நமது ஆலயத்தில் வந்து பலன் பெற்று செல்லணும், அதை வேரோடு அழிக்கணும். அந்த எண்ணத்தில் தான் அந்த பதிவை நான் வெளியிடுகிறேன். இதை வந்து யாரும் வந்து தவறாக எந்த ஒரு நபருக்கும் செய்யக்கூடாது. அதே போல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இதை பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் வரலாம் நமது ஆலயத்திலே. அதற்காக சிறப்பு பூஜை உங்களுக்கு நாங்கள் செய்து தரப்படும். அந்த ஏவல் தோஷத்தை, யூரின் ஏவல் தோஷத்தை உங்களை வேரோடு அழித்து தரப்படும். அம்பாள்கிட்ட வந்து எப்பேற்பட்ட மாந்திரிகமா இருந்தாலும் குருதி பூஜையின் குருதி நாயகி நமது அம்பாள் தான். எப்பேற்பட்ட பிள்ளை சூனிய மாந்திரிக வழக்கா இருந்தாலும் சரி, அம்பாள் அதை அழித்து வேரோடு அழித்து உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கே திருப்பி கொடுப்பா. அம்மே நாராயணா.